ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கிறேங்க. இப்போ தான் கொஞ்சம் ரெண்டு மூணு மாதமாக நான் வீடியோ வந்து போஸ்ட் பண்ணல. என்ன ரீசன்னா அம்மா வந்து இறந்துட்டாங்க. நான் அதனால் வந்து எந்த ஒரு வீடியோ வந்து அப்டேட் பண்ணலை. ஏன்னா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மனசு சங்கடமாக இருந்தது. என்னோடய காட்டன் குவாலிட்டியில் மட்டும் வந்து அப்பப்போ வந்து ஒரு சின்ன சின்ன விதை மட்டும் நான் அப்டேட் பண்ணிகிட்டு இருந்தேன். பெருசாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு அப்டேட்டிங்கே எதுவுமே இல்லை. மூணு ஒரு மூணு நாலு மாதமாக வந்து எந்த ஒரு அப்டேட்டிங்குமே பண்ணலை. வந்துட்டு எப்படி இறந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து கணையம் வந்து வீக் ஆயிடுச்சு. நான் எல்லா விதத்துலையும் ட்ரீட்மெண்ட்டும் வந்து நல்லபடியாக தான் போய் பார்த்துட்டு செஞ்சுட்டு தான் இருந்தேன். இப்போ ஃபுட்டு வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோலில் தான் இருந்தாங்க. என்னென்னு அவங்களுக்கு ஆல்ரெடி நான் உங்களுக்கு அவங்களுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு இருந்தேன். வாக்கிங் வந்து சரியாக போகலை. வாக்கிங் வந்து சுகர் பேஷண்ட்ஸ்க்கு வந்து வந்து மேக்ஸிமம் வந்து வாக் பண்ண சொல்கிறாங்க. வாக்கிங் வந்து போகல போகாதனால இன்சுலின் மட்டும் வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. இன்சுலினுக்கு வந்து வாக்கிங் வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வந்து இன்சுலின்ஸ் வந்து எடுத்துக்கிறோமோ அந்த இன்சு அந்த அளவுக்கு வந்து வாக் பண்ணணும். அப்போ அந்த வாக்கிங் இல்லாதனால பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து ஒரு வா நடந்தால் வந்து கால் வலிக்குதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால எனக்கு முடியலம்மா அப்படின்னாங்க. அதனால் அந்த வாக் பண்ணாதனால வந்து இன்சுலின் வந்து வேலை செய்யாமல் அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதோட வேலையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டாப் பண்ணிடுச்சு. இன்னொரு என்ன தெரிஞ்சுங்களா, இன்சுலின் வந்து மேக்ஸிமம் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. டேப்லெட் வந்து உங்கள் வீட்டில் வந்து பெரியவங்க இருந்தாங்கன்னா அப்படின்னா டேப்லெட் எடுத்து கொடுத்துக்கோங்க. இன்சுலின் வந்து ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸ். என்னென்னா இன்சுலின்ஸ் வந்து எடுக்க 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 நம்மளோட ஒன்ஸ் இல் சைடுக்கு கணையம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் டேமேஜ் பண்ணுமா. கிட்டத்தட்ட அம்மாவுக்கு வந்து நான் இருபது வருஷமாக வந்து சுகர் இருக்குது. பட் இருபது வருஷமாக வந்து எந்த ஒரு காயம் வந்து நான் எந்த இடத்துலையுமே வந்து சின்ன ஒரு காயம் கூட ஏற்பட்டது கிடையாது. அந்த அளவுக்கு தான் வந்து கேர் பண்ணி கேர் பண்ணி தான் பார்த்துட்டே இருப்போம். நம்மளோட ஃபுட்டுலேருந்து எல்லாமே டோட்டலாகவே சேஞ்ச் பண்ணி ஆகணுங்க. ஈவன் டூத் பேஸ்ட்லேருந்து நம்ம சேஞ்ச் பண்ணணும். பழங்காலத்து முறைக்கு வந்து நம்ம சேஞ்ச் பண்ணால் மட்டும்தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் பண்ண முடியும். இல்லை அப்படின்னா நம்மளை வந்து ஸ்டார்டிங்லேருந்தே நம்மளுக்கு காலையில் எந்திரிக்கிறதுலேருந்து நைட்டு தூங்குற வரைக்குமே எல்லாமே கெமிக்கல் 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 எல்லாமே. ஸ்டார்டிங்கில் எடுங்களேன், எனக்கு வந்து ஆக்சுவலாக நான் ஒரு ஓப்பனாக சொல்கிறேன், ஒரு பேஸ்ட் கம்பெனி ஒரு ஃபஸ்ட்டு வந்து கோல்கேட் யூஸ் பண்ணேன். எனக்கு வந்து அதை யூஸ் பண்ண நிமிஷத்தில் வாமிட் ஆயிரும். அதனால் அதை தூக்கி போட்டுட்டேன். அதுக்கப்புறம் பெப்சோடென்ட் யூஸ் பண்ணால் அதுவும் அதே அதே சேம் பிரச்சனை தான் ஆச்சு. எனக்கு அந்த ரெண்டு இதுவும் பார்த்திங்கன்னா டோட்டலாகவே என்னோடய பாடி கண்டிஷன்ஸு டோட்டலாகவே செட் ஆகாது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சென்சோடென்ட் யூஸ் பண்ணுவேன். பட் அது செட் ஆகும். பட் லைட்டாக வாமிட் ஆகும். பெருசாக வந்து எனக்கு என்னோடய பாடி கண்டிஷனுக்கு அது டோட்டலாகவே அதையும் வந்து அவாய்ட் பண்ணிட்டேன். But red taste red red paste இருக்குது பார்த்தீங்களா, அதை நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் வந்து அது எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணலை. ஆனால் பிரச்சனை பண்ணுச்சு எப்போ வந்து தெரியுங்களா, ஒரு நாலஞ்சு வருஷம் கழித்து வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து டேமேஜ் பண்ணுச்சு. என்னோடய பல்லு இகுறு இன்சைடு பண்ண பல் கூச்சம் ஏற்பட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து உள்ளார வந்து தேய்மான மாதிரி ஆகி அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளார வந்து டே உள்ளார அந்த இந்த பாட்டில் வந்து இன்சைடில் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அரிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ண பிறகு வந்து ஒரு டூ த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணேன். கன்சல்ட் பண்ண பிறகு அப்புறம் அவங்க என்ன சொல்லிட்டாங்க, நீங்கள் வந்து பல்லை வந்து எடுக்க வேண்டாம், நீங்கள் வந்து கவரேஜ் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த பல்லை வந்து கவரேஜ் பண்ணிக்கிட்டேன் நீட்டாக வந்துட்டு. ஆனால் வந்து அந்த பல்லு வந்து எல்லாமே நார்மலாக சாப்பிடுவோம். அது ஒரு ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸ்க்கு வந்து வாரண்டி கொடுத்துருக்குறாங்க. நார்மலாக எல்லாமே சாப்பிடலாம் வந்துட்டு. அது வந்து ஒரிஜினல் பல்லு மாதிரியே வந்து எனாமல் வச்சு நீட்டாக வந்து ஒரிஜினலாட்டி இருக்கிற மாதிரியே பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு காரணம் என்னென்னா நான் பேஸ்ட் யூஸ் பண்ணதுனால தான். அதுக்கப்புறம் வந்து என்ன நான் வந்து சின்ன வயசுலேருந்து ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா பல்லுப்பொடி தான் யூஸ் பண்ணுவேன். பல்லுப்பொடினா நம்ம ஊரில் வந்து அந்த கறியெலாம் வச்சு ரெடி பண்ணுவோம் பார்த்திங்களா, உமிழ். அதுமாதிரி எங்கள் ஊர் சைடெலாம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வந்து கொண்டு வருவாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து வேப்பிலையும் அப்புறம் நெல் உமீர் சொல்லுவாங்களா, அதையும் வந்து வேப்பிலையும் ரெண்டையும் வந்து போட்டு இது பண்ணி அதை வந்து ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. அதை நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன் நான் டென்த்து படிக்கிற வரைக்கும் வந்துட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காலேஜ் போனோம். காலேஜ்லேயே வந்து பார்த்திங்கன்னா என் வீட்டு அங்கே காலேஜ் பக்கத்தில் வந்து நான் வந்து வேப்பங்குச்சி தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ வந்து எனக்கு எதுவுமே ஆக கிடையாது வந்துட்டு. அப்புறம் வந்து வேலைக்கு போக ஆரம்பித்ததுலேருந்து தான் வந்து பேஸ்ட்டு யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். சரி அர்ஜென்ட்டுக்கு போக முடியாது செய்ய முடியாதுன்னு. ஆனால் வந்து அது பிரச்சனை வந்து பெருசாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக. அப்போது நம்மளோட உடம்பு வந்து எப்படி ரியாக்ட் ஆகுது அப்படின்னா நம்ம பேஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கிறோம் பார்த்தீங்களா, அதுலேருந்து ஆரம்பிக்கிது. மெயினாக வந்து சுகர் வந்து நிறைய பேத்துக்கு வர காரணம் நம்ம பேஸ்ட்டு, நம்ம யூஸ் பண்ணுற வெள்ளை சர்க்கரை. இதை ஃபஸ்ட்டு அவாய்ட் பண்ணுங்களேன். ஏன்னா இதை நான் பக்கத்தில் இருக்க ஒரு பாட்டியை நான் ஒன்று பார்த்துருக்குறேன். அவங்களுக்கு இப்போ நூற்றி பத்து வயசு. ஆனால் அந்த பாட்டி வந்து வேப்பங்குச்சியில் தான் பல்ல விளக்குறாங்க. சுகர் போட்டு சர்க்கரை போட்டு வெள்ளை சர்க்கரை போட்டு சாப்பிட்றது கிடையாது. இன்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு நாளைக்கு அவங்கள நான் பார்க்குறம்போது நான் உங்களுக்கு நான் ஒரு வீடியோ அப்டேட் பண்ணுறேன். இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாட்டி நடந்து போய் நூறு நாள் வேலைக்கு போயிட்டு வராங்க. அது எனக்கு அப்படியே நூற்றி பத்து வயசில் வந்து ஒரு நூறு நாள் வேலைக்கு போயிட்டு வருவாங்க பார்த்தீங்களா. அந்த ஒரு ஸ்ட்ரென்த்து வந்து நடந்து போயிட்டு வருவாங்க. அப்படியே அவங்களுக்கு நூற்றி பத்து வயசா, நம்மளே இப்பயே வந்து இப்போ நடக்க முடியாமல் செய்ய முடியாமல் இப்பயே கிடக்குறோம். ஒரு நூற்றி பத்து வயசில் ஒரு பாட்டி வந்து இவ்வளோ ஸ்ட்ராங்காக நடந்துட்டு போகிறாங்க பாருங்களா அப்படின்னு நான் நினச்சிக்கிருவேன் வந்துட்டு. அவங்க ஒரு நாளைக்கு நான் கண்டிப்பாக நான் வீடியோ உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அந்த பாட்டி வந்து நான் இப்போ பார்த்து அம்மா இறந்து போனதுனால ஒரு மூணு நாலு மாதமாக அவங்கள நான் பார்க்கவே இல்லை. கண்டிப்பாக அவங்க இருக்கிறாங்களான்னு ஃபோன் பண்ணி நான் வேணால் கேட்டுட்டு அவங்களோட வயசு, அவங்க என்னென்ன சாப்பிட்றாங்கன்னு மெயினாக அட்வர்ட் பண்ணுறேன் வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ் நல்லா சாப்பிடுவாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து இந்த கிராமத்து ஃபுட்டு தான் வந்து இன்ன வரைக்கும் அவங்க சாப்பிட்டுட்டு இருக்குது. நம்மள மாதிரி பி பார்த்திங்கன்னா ஹோட்டல் போய் ஃபுட்டு வந்து அவங்க வந்து சாப்பிட்றதே கிடையாது. மேக்ஸிமம் வந்து அவங்களே சமைச்சு அவங்களே சாப்பிடுவாங்க. அதனால பார்த்திங்கன்னா வீட்டு வேலை எல்லா வேலையும் அவங்களே செஞ்சு முடிச்சிருவாங்க கம்ப்ளீட்டாக வந்து. காலையில் கரெக்டாக இப்பயும் அந்த பாட்டி வந்து காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சிருவாங்களாம். நைட்டு ஏழு மணிக்கு எட்டு மணிக்கெல்லாம் தூங்கிடுவாங்களாம். அப்போது நம்மளோட வாழ்வியல் மாற்றங்கள் வந்து டோட்டலாகவே சேஞ்ச் பண்ணால் மட்டும்தான் நம்ம வந்து அந்த நம்மளோட ஹெல்த்து வந்து டோட்டலாகவே இருக்கும். நம்ம நினச்சிக்கிறோம் கோடி கோடியாக சம்பாரிச்சா ஹெல்த்து நல்லா, ஹெல்த்து போச்சு அப்படின்னாவே டோட்டலாகவே நீங்கள் எத்தனை கோடி சம்பாரிச்ச பார்த்தா is zero. உண்மை அதுதான். நம்ம வந்து ஹெல்த்து வந்து எல்லா விதத்தையும், ஏன்னா எனக்கு எங்கள் அம்மாவை காப்பாற்றுறதுக்கு என்கிட்ட பணம் இருந்தது எல்லா விதத்துலேயும் வந்து. பட் எங்கள் அம்மாவோட ஹெல்த்து போனதுனால நம்ம வந்து எத்தனை ரூபா வந்து கொடுத்தாலும் அதில் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. பட் நான் வந்து எங்கள் அம்மாட்ட சொல்லுவேன், அம்மா பேஸ்ட் யூஸ் பண்ணாதம்மா அப்படின்னா, இல்லை எனக்கு வந்து பல்லு வேப்பங்குச்சி வச்சு விளக்குனா என்னால் விளக்க முடியல, அங்கங்கே சிக்கிக்கிறது அப்படின்றாங்க. அப்புறம் நான் எவ்வளோ சொல்லி பார்த்தேன், பேஸ்ட் யூஸ் பண்ணாத, டெய்லி அதில் முடிஞ்ச அளவுக்கு வேப்பங்குச்சி யூஸ் பண்ணுவேன். நம்ம உடம்புல வந்து கொஞ்சம் கொஞ்சம் கசப்பு தன்மை வந்து இருக்கணும் அப்படின்னு. அதே மாதிரி துவர்ப்பு சக்தி, கசப்பு சக்தி, துவர்ப்பு சக்தி ரெண்டுமே வந்து நம்ம உடம்புல வந்து எவ்வளோக்கு எவ்வளோ எடுத்துக்கிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நல்லது. நம்ம வந்து என்ன பண்ணுறோம், உப்பு எடுத்துக்கிறோம், உப்பு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை எடுத்துக்கிறோம். மெயினாக அந்த ரெண்டு மட்டும் போட்டு மற்ற வந்து பார்த்திங்கன்னா அந்த ஊறுகாலாம் ஊறுகாவும் வந்து அப்பப்போ எடுத்துக்கிறோம். மற்ற வந்து இந்த துவர்ப்பு கசப்பு ரெண்டுமே வந்து எடுத்துக்கிறோம். அதனால நம்மளோட நாட்டு காய்கறிகளை வந்து சாப்பிட்ற அளவுக்கு தான் நம்மளோட ஹெல்த்து வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தைராய்டு பிரச்சனை எனக்கு ஆல்ரெடி நான் இருக்குன்னு சொல்லியிருந்தேன்ல, இப்போ வந்து நான் என்னோட ரிப்போர்ட்ஸை வந்து பார்த்திங்கன்னா தைராய்டு வந்துட்டு ஒன்று புள்ளி அஞ்சு தான் இருக்குது. என்னோட தைராய்டை வந்து நான் இருக்குன்னு சொல்லி நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருந்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் மேக்ஸிமம் வந்து முட்டைக்கோசு, காலிஃப்ளவரு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த மண்ணில் விளக்கு சக்கரவள்ளி கிழங்கு, உருளைக்கிழங்கு, இதெல்லாம் சில பொருட்களை அவாய்ட் பண்ண பிறகு என்னோட இது வந்து தைராய்டு வந்து ஒன்று புள்ளி அஞ்சு இருக்குது. பட் பீரியட்ஸ் டைம் மட்டும் இன்னும் வந்து எனக்கு வந்து நான் நாட்டு மருந்தும் செக் பண்ணி பார்த்துட்டேன். பட் வந்து எனக்கு அது வந்து இன்னும் செட் ஆகலை. பண்ண இன்னும் என்னென்னா டாக்டரை வந்து கன்சல்ட் பண்ணிக்கிறேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரச்சனை வந்து பீரியட்ஸ் டைமில் ஒரு three days after corona injection பண்ண பிறகு எனக்கு ஆஃப்டர் த்ரீ டேஸ்க்கு வந்து எனக்கு டோட்டலாகவே இன்னொருத்தவங்க சப்போர்ட் இல்லை அப்படின்னா என்னால் வந்து எந்த ஒரு ஒர்க்குமே பண்ண முடிய மாட்டேங்குது. அதனாலயே என்னோடய ஆஃபீஸ் ஒர்க் வந்து நான் வந்து போக முடியாமல் அப்படியே வந்து ஸ்டாப் பண்ணி என்னோட சொந்த பிஸ்னஸ் ஆரம்பித்தேன். பட் சொந்த பிஸ்னஸ் ஆரம்பித்த பிறகு எனக்கு ஓகே. பட் அந்த மூணு நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு கஸ்டமருக்கு வந்து நம்ம எந்த ஒரு ரியாக்ஷனோ எதுவுமே பண்ண முடிய மாட்டேது. அப்படி ஒரு பிரச்சனையாகுது. அதுக்கு என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த நான் டாக்டர்கிட்டையும் இப்போ நாட்டு மருந்து டாக்டர்கிட்டையும் கன்சல்ட் பண்ணிவிட்டு அவங்க ஒரு ஆயுர்வேதிக்கு. பட் என்னோட பாடி டோட்டலாகவே வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து எடுத்த பிறகு கொஞ்சம் ரொம்ப எல்லாம் என்ன லீன் ஆகிற ஆக ஆரம்பிச்சுட்டு ரொம்ப லீன் ஆகிட்டே இருக்கிற, பார்த்துக்கோ உன்னோட உடம்ப கா கேர் பண்ணிக்கோ அப்படின்னாங்க. பட் வந்து நானும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இப்போ போட்டு பார்த்தேன்னா என்னோடய ப்ளவுஸ்லேருந்து சுடிதார் எல்லாமே கொஞ்சம் லூஸாக இருந்தது. ஓ ஓகே, அவங்க சொல்கிறது உண்மை தான், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம டோட்டலாகவே வந்து எல்லாமே லீன் ஆகிட்டு இருக்கிறோம் அப்படின்னு அந்த நாட்டு மருந்து நிப்பாட்டிட்டேன். பட் எனக்கு இந்த ஃபியூச்சரில் வந்து நான் ரெண்டு மூணு டாக்டர்கிட்ட வந்து கன்சல்ட் பண்ணியிருக்கேன். பட் அதுக்கு இது ப்ரைவேட் டாக்டர்னால கன்சல்ட் பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. வந்துட்டு பேஸ்ட்டை வந்து நீங்கள் மொதல் வந்து ட்ரை பண்ணுங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து. நான் வந்து ஷாம்பு வந்து அவாய்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தேன். பட் என்னால் அர்ஜென்ட்டுக்கு வந்து ஷாம்பு வந்து யூஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஆயிடுது. ஏன்னா சிவக்காய் போட்டு அப்புறம் வந்து சிவக்காய் போட்டு வந்து குளிக்கலாம் அப்படின்னா அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு தண்ணி வந்து பத்தாது. ஏன்னா சொந்தமாக மோட்ரு வேணும். நம்ம வந்து யூஸ் பண்ணுறது கார்பரேஷன் வாட்டர்னால வந்து அந்தளவுக்கு தண்ணி பத்துறது கிடையாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இது அரப்பு போட்டு யூஸ் பண்ணாலும் அதுக்கு வந்து ஏகப்பட்ட தண்ணி வேணும். ஆனால் ரெண்டுமே நேச்சுரல் தான் வந்துட்டு நம்ம நேச்சுரல் வந்து மேக்ஸிமம் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அவாய்ட் பண்ணுறது வந்து ஷாம்பை வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். நம்மளோட வந்து பார்த்திங்கன்னா முடிகள் வந்து கொட்டுறதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கெமிக்கலான ஷாம்பு வந்து யூஸ் பண்ணுறது. சில விஷயங்கள் வந்து நம்ம மேக்ஸிமம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளோட அது வந்து பாடி கண்டிஷன்ஸ்க்கு வந்து நம்மளோட இயற்கை முறையில் மேக்ஸிமம் என்னென்ன சாப்பிட முடியுமோ, என்னென்ன வந்து நம்மளால் எடுத்துக்க முடியுமோ. பார்த்திங்கன்னா சிட்டிக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா வேப்பங்குச்சி கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் வீட்டு முன்னாடி வேப்ப மரமோ வேப்பங்குச்சியோ ஏதோ ஒரு இல்லை நீங்கள் வெளியில் எங்கேயாவது போனீங்கன்னா ட்ராவல் பண்ணீங்கன்னா ஒரு லைட்டாக வந்து ஒரு குச்சியை ஒடிச்சிட்டு வந்து வச்சுக்கோங்க ஒரு பத்து நாளைக்கு ஆகுற மாதிரி. அந்த மாதிரி வச்சு தண்ணிக்குள்ளே வந்து நீங்கள் வந்து ஒரு டப்பாவில் போட்டு ஒரு தண்ணியில் போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு பத்து நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் வந்து அந்த மாதிரி எடுத்து யூஸ் பண்ணுங்கள்.
நம்மளோட ஃபுட்டை வந்து நம்ம வாழ்வியல் முறைகள் வந்து நம்ம எவ்வளோ சேஞ்ச் பண்ணுறோமோ அதுக்கேற்றாப்புல தான் நம்மளோட வந்து ஹாஸ்பிட்டல் செலவை வந்து மேனேஜ் பண்ண முடியும். சுகர் வந்துருச்சு அப்படின்னா ஆக்சுவலாக வந்து இது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, சுகர் வந்து வர்றதுக்கு காரணம் வந்து ரொம்ப ட்ரிக்காகவே இருக்குது. நம்மளோட நம்மளுக்கு வந்து வேணும்னே வர வைக்கிறாங்களா, இல்லை வந்து நம்மளோட ஃபுட்டு வந்து சேஞ்ச் பண்ணதுனால நம்மளுக்கு சுகர் வருதான்னு இது ரெண்டுமே ஒரு கன்ஃப இது எப்படி சொல் கன்ஃபர்மேஷனாக தெரியல. ஏன்னா இத்தனைக்கும் மருந்து கண்டுபிடிக்கிற சுகருக்கு மருந்து கண்டுபிடிக்க மாட்டாங்களா? கண்டிப்பாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மெடிக்கல் கேம்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மெடிக்கலில் வந்து ஒரு ஏதோ திருட்டுத்தனம் சம்திங் நடக்குது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து வருமானம், ஏன்னா சுகரை பேஸ் பண்ணி எல்லா நோய்களுமே இருக்குது. ஆனால் வந்து இது வெளியில் சொல்ல மாட்றாங்க எதனால சுகர் வருது அப்படின்னு சொல்லிட்டு. டாக்டருக்கும் அந்த அளவுக்கு வந்து தெரியும். ஆனால் வந்து அதை வந்து அப்படியே வந்து அப்படியே ஸ்கேம் பண்ணி ஸ்கேம் பண்ணி கொண்டுட்டு போயிட்டே இருக்கிறாங்க. அந்த இதை வந்துட்டு மேக்ஸிமம் நம்மளோட ஃபுட்டு வந்து மேக்ஸிமம் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணால் போதும். ஈவன் வந்து சரிசி வரைக்குமே வந்து நம்மளுக்கு கிடைக்கிற பொருள் அந்த மாதிரி தான் இருக்குது. நம்மளுக்கு ஆப்ஷனே இல்லை. ஏன்னா நம்ம பத்து குடி நிலம் போட்டு இயற்கை முறையில் விவசாயம் பண்ணி சாப்பிட்றதுக்கு அளவுக்கு நம்மளுக்கு கெப்பாசிட்டி வந்து அந்த அளவுக்கு யாருக்கும் கிடையாது. ஏன்னா அப்படியே பண்ணினாலும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட கலாச்சாரத்துக்கு ஏற்றாப்புல நம்ம சாப்பாடு பண்ணலாம் அப்படின்னா அப்போவே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இருக்க பொருளாதார சூழ்நிலையில பண்ணவும் முடியாது. அதனால வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்மளோட ஃபுட்டை வந்து நம்ம வந்து மேக்ஸிமம் சிலதெல்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு நவதானியங்கள் வந்துட்டு அதிகமாக சேர்த்துட்டு வந்து இப்போ சிறுதானியங்கள் மே நவதானியங்கள் எல்லாமே நல்லபடியாக நம்ம சேர்த்துட்டு நம்மளோட உடம்பை வந்து கண்டிப்பாக ஆரோக்கியத்தோட வச்சுக்கலாம். கோடி கோடியாக சம்பாதிக்கிறது மேட்ரு கிடையாதுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். என் வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.